எல்லாம் தலைவனாக தேவ இந்திரன் என்று பெயர் வைத்து எவ்வித குறைமின்றி அரசாட்சி செய்து வருகிறேன். எனக்கு உண்மையாக வரக்கூடிய மாதிரியை காணவில்லையே மாதுளை.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே. வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
என்றென்று நலமாக இருக்க வேண்டும்.
வாங்கடா, நாத்து வச்சு போறமாங்க.
ஏய், சுக சேமத்தோடு இருக்க வேண்டும்.
நீங்க வேற தான் கிடைக்கிற ஆப்பு தான் நல்லா இருக்கிற நாத்தமே வராது.
நல்லா இருப்பா. சரி, அது போட்டோம்.
ஆ, நான் வயசு வந்துட்டேங்க, நான் வயசு வந்துட்டேன்.
அனுதினமும் எனக்கு உண்மையாக வரக்கூடிய
ஆமா, எங்க அம்மா சொன்னாங்க, எப்படா நீ வயசு வந்துட்டேனா காலா காலத்தை பண்ணிக்கிறா பண்ணிக்கிறானாங்க.
என்ன ஆண் மகன் எப்போ வயசுக்கு வரான்?
ஆனா நீங்க வேற வெள்ளை வயசு வராங்க.
என்ன எப்படி?
ஆம்பளைக்கு அப்ப அருமை மச்சு வந்தோம், அப்ப அவங்க வயசு வந்து அர்த்தம் தெரியுமா?
ஓ சரி, என்ன பண்றது சொல்றீங்க?
கல்யாணம் பண்ணிக்கிறான்றாங்க.
ஓ, திருமணத்தை.
சரி, என்ன பண்றது? அம்மா சொன்னாங்களே கல்யாணம் பண்ணலாம் அவனு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமா, முடிவு எடுத்துட்டேன்.
முடிவு பண்ணிட்டு நாங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம்.
யார் யாரு எங்க போறீங்க?
நானும் எங்க அம்மாவும் நேரமா பொண்ணை பார்த்துட்டோம்.
பொண்ணை பாத்துட்டீங்க.
பொண்ணு யார் தெரியுமா?
யாரு?
எங்க அண்ணன் மட்டும் பொண்ணு. ஐயா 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 ஐயா, ஆனா லூசா மனுஷனா அண்ணன் மட்டும் பொண்ணு எங்கன்னா கல்யாணம் பண்ணுவானா?
நீதான் சொல்ற.
அட உக்காருங்க, நாங்க ரெட்டையில போக கூடாது, ஒத்தையில போகணும் அப்படின்னு.
ஓ, கம்முன்னு இருப்பா.
ஆனா தமிழ் ஐயா நூத்தி இருபது தாடி வந்து கை கொடுக்குறான்.
ஏன்பா சத்தம் போடுற?
அதனால எங்க அண்ணன் மட்டும் போன தள்ளிக்கின்னு ஏதாங்க தள்ளிக்கின்னு நேரா நான் சனைக்கு போறேன்.
ஏய், அழைத்து கொண்டு தள்ளுங்க. சரி, சென்னைக்கு போறேன்.
போயிட்டேங்க. போயிட்டு பொண்ணை பார்க்கலாம் போ. பொண்ணை போய் பார்த்தா சூப்பர் பிகர்.
ஆத்தா, ஐயோ,
இந்த பக்கம் அனுராதா, அது பக்கம் குஷ்பு, மொத்தத்தை அவன் நக்குமா.
சபா, அழகு, அவ்வளவு அழகு.
அது மாக்கறா அம்மா சொல்லிட்டு, அம்மா கட்டினா இவ்வளவுதான் கட்டுவேன், இல்லைன்னா நான் தூக்கு மாட்டி சாவுன்னு சொல்லிட்டு உடனே எங்க அம்மா சொல்லிட்டாங்க, ஏய் இந்த பொண்ணை கட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
இந்த பெண்ணை தான் கட்டுவேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டேன். சரி,
மா இன்னைக்கே நிச்சயதார்த்தம், இன்னைக்கே முதல் இரவு, இன்னைக்கே கல்யாணம்.
ஆமா, யாராவது ஒரே நாள்ல நிச்சயதார்த்தம் முதல்ல இருக்குது.
காலம் மாறி போச்சுங்க, காலம் மாறி போச்சு. நான் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வருவேன், வேற வேணா தள்ளி மூடுவான்.
அடடே, அதுக்காக முடிவு எடுத்திருக்கியா?
என்னத்துக்க? ஏய் நேரத்தை பட்டா பண்றே இல்ல, முதல்ல சேர ஓட்டிக்கிறாச்சா அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
அடடே, முடிவு எடுத்துட்டு
கல்யாணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிருச்சு.
ஏற்பாடு நடந்தது.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு. ஆனா கல்யாணத்தை எவனோ எங்க வச்சிருவான்.
ஆ,
ஆனா நான் கல்யாணத்தை எங்க தெரியுமா வச்சேன்?
அப்படி எங்க தான் வச்சேன்?
நான் தூக்கி போய் சுடுகாட்டுல கல்யாணத்து வச்சேன்.
சுடுகாட்டுல யாருன்னா கல்யாணம் வைப்பாங்களா?
நான் வைப்பேங்க, பேசணும் பலானும் சுடுகாட்டுல கல்யாணத்து வச்சாங்க வச்சுட்டேன்.
ஓ, உன்னை பத்தி மக்கள் பேசணுன்றதுக்காகவே.
மணமேடை எங்க தெரியுமா?
எங்க
எரி மேடை தான் மணமேடை.
எரிமாடியா?
ஆமா, நான் மூணு நாள் தெளிவாயிட்டான்ட்டேன்.
சரி, யாருன்னா செத்துட்டாங்க மூணு நாளைக்கு.
ஆமா, முகூர்த்தம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு முகூர்த்தம்.
சரி, முகூர்த்தம் எத்தனை மணிக்கு? பன்னெண்டரை மணிக்கு யாருன்னா வருவாங்களா?
நான் வைப்பேங்க, வைப்பேன். நான் நான் தான் தாலி காட்டு போறேன், வரேன், நான் தாலி காட்ட போறேன்.
ஓ, சரி சரி சரி.
பின்ன ஆனா சாப்பாடு விதவிதமா போட்டிருப்பாங்க.
ஆமா
ஆனா சாப்பாடு நான் மட்டும் போக மாட்டேன். கறி கூழு கட்டிக்கிட்டு பச்சை மிளகா வச்ச மிளகாய்.
ஆமாண்டா, களி கூழு பச்சை மிளகாய் எந்த காலத்துல இருக்கிறா?
ஏங்க நான் போடுங்க ஐயா இசுங்க வச்சுட்டேன்.
ஓஹோ, வச்சுட்டேன்.
ஆனா யாரும் மொழி எழுதாதீங்க
சபாஷ், இவ்வளவு செலவு பண்ணி நீ மொழி எழுதக்கூடாது சொல்ற பேர் என்ன?
நான் அதுக்கு சொல்லலைங்க, எழுதாதீங்க, பேங்கில் போட்டு எடுத்துக்கிறேன்ட்டேன்.
நூறு இரநூறு பேங்க்ல போட்டுருவாங்க.
ஆமா, நான் மனமேட்டில் இருப்பேன், வேற எவனா ஏறி எடுத்து மூடுவான். என்ன அதுதான் பேங்க் போட்டு நான் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
அடடே. சரி சரி, முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு. எங்க அம்மா சொன்னாங்க, அப்ப ஏன் ஒரு கிளை நாய்க்குது, அதனால நான் சாப்பிட்ற செய்ய சாப்பாடு சரி கிடையாது, உப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது, துணுங்க அந்த இன்னைக்கு மாமியா வீட்டுக்கு மறு போக போறேன், அதனால விருந்து போடுவாங்க, ஒரு நாள் பட்டியான்ட்டு போறான் நாங்க.
ஆ ஆயிருக்கு. ஆ மறுவு போறேன். ஓஹோ சபாஷ்.
அதனால சரி அம்மா சாப்பாடு அப்படிக்குது, போய் விருந்தாவது ஒரு கட்டு கட்டுவோம்.
ஆமா,
அவங்க ஒரு நாள் ஃபுல்லா பட்டியாண்டாங்க.
ஒரு நாள் ஃபுல்லா பட்னி.
ரெண்டாவது நாள் என் மொண்டாட்டி பஸ் ஏறி அனுப்பிச்சிட்டு நான் ரெண்டாவது பஸ் ஏறி போறேன்.
முதல்ல அங்க. ஓஹோ,
போய் அந்த கூட்டு கூட்டு ரோட்ல இறங்கினேன்.
இறங்கினேன்.
ஜனெல்லாம் ஜே ஜேன்னு பாத்துங்குது, பல மறு போல வரான், பல மறு போல வரான்னு.
ஆ வராரு. ஆமா, ஏய் சந்தோஷம்.
அவங்கெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு குசு வந்துச்சு. நான் தலை குஞ்சிக்கினே போறேன். நானு அதில் ரெண்டு ஆயா பேசுது, என்னாடி பழம் விட்டு மறுபொல்லுக்கு நரம்பு தள்ளிச்சா தலை கோழி பேர் குஞ்சிக்கினே போறான்னு.
குனிஞ்சுக்கினே போற நீ. என்னன்னு அடடே, கோழி வெக்கத்துல போறது அவங்களுக்கு தெரியல.
நான் அதெல்லாம் கண்டுக்கல, நேரம் வீட்டுக்குள்ள போய் நோக்கிட்டேன்.
ஆ வீட்டு உள்ள போயிட்டேன்.
நான் நோக்கித்தான் தாமசம். எங்க மாமியார் ஓடுறா ஓடிறா ஓடுறா ஓடிறா, புள்ளி மான் மாரி குதிக்கிறான்.
ஆ மறுப்புள்ள வந்துட்டாங்கன்னு சந்தோஷம்.
சூத்தம் துணி கிடையாது, அவுத்துட்டு ஓடி நடக்குது.
ஓடுறாங்க, வேலை செய்யறாங்க.
அடடா, அப்பதான் நான் நினைச்சேன், அடால இவ்வளவு கட்டு நான் ஓத்தால கட்டிருக்கலாமே.
என்னன்னு மருமக பிள்ளை வந்துட்டாரு அப்படின்னு ஆடி ஓடி வேலை செய்யறாங்க.
ஆனா அதை தாங்க நானும் சொன்னேன், ஒரு பேச்சு சொன்னேன். உடனே தலைவாய் இலை போட்டாங்க.
போட்டாங்க.
உக்காந்துங்கிறேன். எங்க மாமியார் தூக்கணும் போன் சட்டியில, இதெல்லாம் பழைய போன் சட்டி.
போன் சட்டி, பழைய காலத்து போன் சட்டி,
எங்க மாமியாருக்கு பெருசு போன் சட்டி அப்படியே தூக்கணும் வரா.
போன் சட்டி.
ஆஹா, போன் சட்டியா இந்த வச்சுக்கிட்டேன். பலகாரம் எந்த பச்சாங்க.
பலகாரம்
நான் உக்காந்துங்கிறேன்.
போன வாட்டி கேட்டாங்களா உரையில? இதனால எவ்வளவு சண்டை வருது போன வாட்டி? ஆ? உக்காந்து சும்மா உக்காந்து நம்பருக்குள்ள ஏன்டா இந்த சண்டை போட்டு
உக்காந்து இருந்தேன்.
உக்காந்துருந்தேன்.
உடனே எங்க மாமியார் வந்தா போன் சட்டி வச்சா ரெண்டு உண்டை எடுத்து வச்சாங்க.
வந்தாங்க. ஓஹோ,
அதை பார்த்து எனக்கு வாத்தியா வந்துச்சு.
என்னடா
விருந்து போடுவாங்க விருந்து போடுவாங்கன்னு பார்த்தா அவன் பண்ணி புட்டையை வைக்கிறான்.
எடுத்து போனேன் பண்ணி புட்டு
ஆ, கையால் கையால் இருக்குது.
மறுப்புள்ளைக்கு யாராவது பண்ணி புட்டு
ஆனா போட்டாங்க. அதெல்லாம் நானும் கேட்டேன், மாமியாரியே விருந்து போடுன்னு சொன்னாங்க, ஆனா நீ என்ன பண்ணி புட்டை வைக்கிறேன்னு கேட்டேன்.
ஆ ஆமா கேட்டேன்.
அதுக்கு அவங்க சொன்னாங்க, வரும் புள்ள இது பண்ணி புட்டை கிடையாது, இதுமே ஜிமுலுன்னாங்க.
கிடையாது. ஓ சிமிழு
சரி ஜிமுலு ஜிமுலுன்றியே என்னன்னா போட்டு சரின்னு கேட்டேன்.
செய்வீங்க.
காலா வட்டை கவுரு வடை வெள்ளம் மூஞ்சும் உரல்ல போட்டு ஜிங்கி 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 நீச்சின்னு வந்தேன் நான்.
இடிச்சு
நீ என்ன ஜிங்கி ஜிங்கி நீச்சாலும் என் கண்ணுக்கு பண்ணி போட்ட பண்ணி போட்டு தான் தேவையில்லைன்னு சொல்லிட்டு தெருத்துல போய் உக்காந்துக்கிறேன்.
கேவலம் கோச்சுன்னு போய் கொஞ்சம் எதுக்கு
இந்த தெரு தெரு எது கட்டுறாங்க தெரியுமா? மறுப்புள்ள கோச்சினா வந்து உக்காந்துக்கு தான்.
அடேடே கட்டுறதில்ல போடா.
ஆனா இப்ப கட்டுறது கிடையாது. கோச்சினா போடா, நான் ரெண்டா தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
உண்மைதான்.
உக்காந்து இருந்தேங்க.
ஆ பட்னி உடனே பரட்டம் தான், வேற என்ன?
ஒரு நாள் ஃபுல்லா பண்ணி உடல பரட்டுது. மணி எட்டாச்சு.
ஆ
எங்க மாமியா எங்க பொண்டாட்டி வரா, எங்க எங்க அம்மா செஞ்சு தப்பு தான், நான் ஏன்னா ஆச்சு போக சொல்றேன் வாங்கன்னு கூப்பிடுறான்.
அப்பதான்
உம்மால ஏய் உங்க அம்மா பண்ணி போட்டு போடுறா பாத்துங்கிறியா?
இருக்கட்டும். யாரு உமால?
ஐயோ உன்ன காலுங்க, என் பொண்டாட்டி காட்டுங்க.
யாரு? ஓ மனைவி இல்லப்பா, என்ன
நீ என் பொண்டாட்டியா? நீ மாமா உங்ககிட்ட தான் சொல்லிக்கிறேன், உட்காருங்க.
ஓ சரி சரி சரி.
அவ சொன்னா பாரு, போடி நான் அவ போய் பார்த்துட்டா.
ஆ போய் படுத்துட்டாங்க.
உடனே மாமியார் ஓடியாரா, வரும் புள்ள நீ என்ன சாப்பிடுன்னு தெரியாது, நான் தெரியாம செஞ்சு போட்டேன், நாளைக்கு எதனா ஆக்கி போடுறேன், நீ வான்னு கூப்பிடுறா.
புள்ள தெரியாது. ஆமா,
ஏய் போடியா பாப்பா. அவ போய் பார்த்துட்டான்.
அவங்களையும் உள்ள போய் பார்த்துட்டாங்க.
இவன் நடையில பார்த்துட்டா, அவன் ரூம்ல பார்த்துட்டா, நான் அம்போன்னு உக்காந்துங்கிறேன். ஒரு நாள் ஃபுல்லா பட்டி கொடல பிறட்டுது.
கரெக்டுது.
சரி மணி ஒன்பது ஆயிடுச்சு, இனிமே வேலைக்கு ஆகாது, சரி உள்ள போய் படுத்துக்கலாம், நாளைக்கு காலையில சாப்பிட்டுக்கலாம் அவனு போய் படுத்துட்டேன்.
ஆமா ஆ ஆமா போய் படுத்துட்டேன்.
நடையில என் பொண்டாட்டியா கூட படுக்கிறேன். அவன் நல்லா சனீர் இருப்பா பொழுது.
ஆமா, நல்லா சாப்பிட்டுருப்பாங்க தாய் வீட்டுல.
அவன் ஏந்து உக்காந்தேன், தூக்கமே வரல.
வரல.
ஒரு நாள் ஃபுல்லா பட்டினி, கொட்டையில பெரட்டுது, லைட்டெல்லாம் நிச்சிட்டு இருக்குது, சைலண்ட் ஆக்குது.
ஆமா, கரெக்டுது. ஆமா ஆமா,
இந்த சிமில் வச்சாங்க பாரு, அந்த உரல் எங்க பக்கத்துல தாங்க அவளுக்கு.
சரி நீ படுத்துற பக்கத்துல.
இந்த கலா கொட்டை கவுரோட வெள்ளம் போட்டு வச்சாங்களே, வாசனை கம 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 கமன்னு வருது.
ஆமா, நம்ம கமனம் வரும் தான்.
ஆஹா, வாசனை இவ்வளவு அருமையாக்குது, பலகாரம் எவ்வளவு அருமையா இருக்கும்.
ஆ
சரி பரவாயில்ல, இவங்க தூங்குறா அவங்க தூங்குறா, யாருக்கும் தெரியல, கொஞ்சம் சாப்பிடுவோம். அவனு மோந்துக்குனே இருட்டுல போய் உரல்ல கை விட்டேன்.
சரி.
பிசு பிசுனுக்குது.
ஆ ஆனா வெள்ளம் போட்டு இடிச்ச இடம் பிசு பிசுன்னு இருக்கு.
அதான் வெள்ளமாச்சா பிசு பிசுனுக்குது. கொஞ்சம் வயிற்று நக்கிறேன். ஐயா உங்க வீட்டு விஷயா எங்க வீட்டு விஷயா, சிமுலு சிமுலு தாண்டா, கொஞ்சாமி கோட்டை விட்டாடா, வயசு நக்கறா அவனு வயசு வயசு நக்கனேன்.
சிமிழு தான் நக்கன பாவம் இல்லை.
இனிமே ஆபத்துக்கு பாவம் இல்லை, வைக்க முடியாது, தலை உள்ள விடுறா.
உள்ள விட்டுட்டேன்.
அவனு தலைவாடு உள்ள தலை விட்டு விட்டு நாக்களை ரெண்டு தோய தோயவனே தோய்ட்டு எடுத்து மாறு தலை வரல, அந்த கலவாடுல போய் மாட்டிச்சு.
ஆ ஏன் ஓ கலவாண்டு வரலுக்கு மேல ஒண்ணு குண்டாத
ஆ கலவாடு
ஏய் மேல வந்தா ஒருத்தோட கூத்து பார்க்க முடியாது. கூத்து வச்சுக்கோமா கட்டி இல்லடா, ஏடா கீழே போட்டாங்க? டேய் நான் மேல வந்தா மொத்தம்
போடுகால மாமா. கட்டி விட்டு இறங்கிடுங்க அதுல. என்ன ராமே ராமே, நீ போவாத, நீ போவாதன்னு சொல்லிட்டு உக்காரு, உக்காரான்னு சொல்லிட்டேன் நான்.
ராமே
வாத்துனா கொஞ்ச நேரம்
ஏய்
இல்ல நல்லபடியா இறங்கிடுங்கப்பா, அவளை சண்டைலாம் வேணாம்,
கூத்து வச்சா மட்டும் கட்டி போய்
ஏய்
இறங்கிடுங்க.
உட்காந்து
உட்கார்றா.
நீ கம்முன்னு இருப்பா.
உட்கார்றா.
வச்சுக்கிறேன் மேல எவ்வளவு நேரம் இருக்கும் மயிரா?
கேப்பா உட்கார்றா.
ஏடா கத்துறீங்க? கூத்து வரடா.
ஏய் எப்பா நீ கூத்தப்பா, உன் பேச்சு வரல. ஏய் என்ன தேவையில்லாம பேசுறாங்க
ஏய் உன்னை ஏன்டா கத்தவன கத்துடா.
ஏய்,
ஏய் நீ கத்துனேடா, நீ கத்துனேன்னா உனக்கு என்ன கோவம்
நீ எப்படி கத்துறா பாக்குறா?
ஏய் ராமே, நீ கம்முனு கத்துறவங்க எப்படி
வருது? உனக்கு என்ன கோவம் வருது?
எவடா
கத்தாத பாருங்க.
கத்தல கத்தல உனக்கு என்ன கோவம் வருது?
ஏன்டா எல்லாம் தாண்டா கேக்குறாங்க, கூத்து தாண்டா ஆடுறாங்க, எங்கடா கூத்த நித்தி வச்சுக்கிறாரா?
கத்துனது ஆகுது.
நான் என்ன கூத்து பாக்குறேன், நீ பாட்டு கத்துங்க, என்ன கம்முன்னு
கத்தாத பாருங்கடா, ஏன் பிகில் உக்காரான்னு சொல்லிட்டேன் நான், உக்கார்றா.
சரி கத்துறல, உனக்கு என்ன கோவம் வருது? கத்துனது ஆகுது. ஏன் இறங்குன்றா?
இல்ல அதுங்க பண்றது அநியாயம், அதுங்க
ஒரு நாளைக்கு ஏறாத
அது இல்ல பண்றது எங்கன்னா வருதா பாரு.
ஆ
பணத்தை கொடுத்துட்டு ஆட விட்டீங்க.
யார்
உட்காருமா உட்காருமா, கத்தி போடா வாய் தானா போகுது.
ஆ அப்புறம் கூட்ட சொன்னா இறங்கிட்டு போ. ஏன் மேல உட்காந்து பாக்குற? கேக்குறாங்கல்ல வீட்டுக்காரு.
யாரு அது யாரு பேசுறது?
உட்காரு ஆமா, நீ உட்காருமா, நீ உட்காருமா, கத்தி போடா
கத்துனது ஆகுது, நீ கத்தல ஏன்டா நீ பேசுற?
யாருமா?
வாய்.
யாருன்னு தெரியல.
யாருன்னே தெரியல.
பாட்டு கத்தி ஐயோ போயானு.
அவன் கத்தல, ஏன் உனக்கு ஏன் கோவம் வருது?
நம்பர் பசங்க
உனக்கு ஏன்டா கோவம் வருது?
பொதுவா தானடா கேக்குறான், ஏன்டா கத்துறீங்கன்னு?
அப்ப நீ தான் கத்திருப்ப.
அப்ப நீங்க கூத்த கத்துவீங்க, அப்ப கேட்க கூடாதா? அதை எவனா கேக்குறானுங்களா பாரு. என்ன பண்ணுவியா?
வாயா கீழே இறங்கி வாயா.
என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறான் பாத்தியாமா? இவ்வளவு துட்டு கொடுத்து கூத்து வச்சுட்டியா, என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறீங்க?
எவனோ வர வச்சு சொல்லி சொல்லி வச்சு
ஏன்னா சத்தமா கேக்குது பாத்தியா? என்ன பண்ணுவீங்க?
கத்துறதுக்காக
இல்ல பண்ணி அது யாரு? இப்ப எவ்வளவு நேரம் கூத்து போச்சியா?
கத்துறதுக்கு ஆகுது.
அந்த பையன் எதுன்னு தெரியல.
மாலா புள்ள.
இதே மாதிரி போன கூத்துக்கும் சண்டை.
ஏய் அரிய கீழே பிகில் அடிக்கிற கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் யாருக்கு கேட்டாலும் கம்ப்யூட்டர் ஒழுங்கா இருந்தாக்கா மெத்தமா பிகில கீழே இறங்குவான். கூத்துக்கார ஆடாலே நிக்கிறாங்க.
அப்படிதான் கத்துவாங்க.
ஜன பண்ணி கூத்து வச்சாங்க, பானுக்கு தானே வச்சாங்க.
போன வாட்டி இதே மாதிரி தான் வச்சு
வைக்கிறாங்க, கம்முனு துணி வைக்கிறாங்க தெரியுமா?
கேக்குறாங்க.
இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அந்த ஊர் பசங்க குடுக்கறது சொல்லுங்க போல
யாருன்னு கேக்குறாங்க, கேக்குறோம் கேட்பாங்க.
பிகில் அடிக்காத பாருங்கடா, உங்களை யாரு வேணாம்னு சொல்ல.
மொத்தம் மெத்த
கை இல்ல முன்னாடி
இடுப்பு சுத்தி பைய பாரடி. சரி ஜோடி பத்துட்டீங்க. யாரோ ஒரு மாட்டிக்கிச்சு. எடுக்கிற எடுக்கிற என்னால எடுக்க முடியல. இப்படி முட்டன மாதிரி வாங்கி வந்து டம டமான்னு வீது. ஆ உடனே மாமியார் ஏன்ட்டான், ஏய் யாரா திருடன்னு சொல்லிட்டு மாட்டிக்கினா அதிகமா போடுமே. மே மேன்னு அவ உள்ள போய் பார்த்துட்டான். அப்படியே நாலு கால் பாத்துல போய்ங்கிறேன். தோட்டு பக்கம் அந்த ஒரு முள்ளு வச்சு மாட்டிக்க அவுத்திக்கிச்சு. சொந்த மானியிலே போய்ங்கிறேன் நான். போயிட்டு அங்க ஒரு புளி மத்தால முட்டிங்கிறேன். அங்கதான் இந்த பசுமாடு கட்டிட்டாப்புளுக்குது எங்க மாமியாக்காரு. அதுக்குன்னு அத்துக்கு நீ எங்க ஓட்டுக்குது. நான் தான் நாலு கால் பாத்திரம் போய் தொங்கிங்கிறேன்.
மணி மூணு ஆச்சு. வெடிக்கால எங்க மாமியார் பால் கறவை பொழுது நேரம் வந்தா கண்ணுக்குட்டி அவுத்து விட்டான். அந்த கம்யூனிட்டி கண்ணுக்குட்டிக்கு அவங்க வாத்தா யாரு மனுஷன் யாரும் தெரியாது.
தெரியல, அது பசி
நான் கொஞ்சம் நான் தான் மாடு ரெண்டு முட்டு முட்டிச்சு. ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்தலான்னு பார்த்தேன்.
கத்த வேண்டியது தானே.
கத்தனா மானம் போடுமே. எங்க மாமியார் கண்ணு தெரியாது போல, மாலை கண்ணு வெடிக்காலம் போல. நேரம் வந்தா கண்ணு கட்டி போய் கட்டிட்டு பின்னாடி ஒரு தட்டு தட்டிட்டு ஓ சொம்புல தண்ணி எடுத்துன்னு வரான். ஆஹா மாமியார் தண்ணி எடுத்துன்னு வராளு, என்ன ஆகும் போதும் ஏதோ ஆகும் போதும் தம்முன்னு.
போது சொல்ல வேண்டியது தானே.
ஆனா சொன்னா மானம் போடுமே. அவன் நேரா வந்தான், தண்ணியை சலுக்கு சலுக்கு அடிச்சுட்டு கையாட்டி வச்சாங்க. அவ்வளவுதான் கத்த ஆரம்பிச்சான். ஐயோ ஐயோ பக்கத்து வீட்டு ஜனம் மூணாவது வீட்டு எல்லாம் பேட்டை அடிச்சு ஓடியாந்தாங்க. என்ன நான் கேட்டாங்க. ஐயோ நேற்று பசுமாடு வாங்கினேன், நாலு காம இன்ச்சு, நீ மூணு காம காணமேன்னா. அது பாவி, இது மாடு கிடையாது, உன் மறுவும் போடலன்னாங்க. பக்கப்பாட்டு விட்டு உள்ள ஓடினா காலை ஓடி எடுத்து விட்டாங்க. அங்க போச்சு ஓட்டம் இங்க தாங்க வந்து.
மாமியார் வீட்டுக்கு போனா என்ன போறாலும் அதை சாப்பிட்டுவாங்க. இல்லாத வேலைலாம் வாங்கினா இப்படிதான்.
ஐயா நான் எதுக்கு சொல்றேன்னா, பாருங்க, இப்ப முடிஞ்சு போச்சு, தை மாசம் முடிஞ்சு போச்சு. எல்லாரும் கல்யாணம் வைப்பாங்க. எல்லாம் கல்யாணம் வச்சா போறத துண்டு வந்துருவோம், இல்ல போல் கறந்துட்டு வாங்குறோம்.
சாப்பிட்டுவாங்க. ஆமா ஆமா, போனா போகட்டும், இல்லை கிடையாது, போனது போகட்டும்.
சரி விடு. ஏ என்ன
இன்று என்ன நாள்? நான் யார்? தேவர்களுக்கெல்லாம் தலைவர் தேவேந்திரன்.
தலைவர் தேவேந்திரா பூபதி
பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம்.
கூடுவது வராய்க்க என்ன செய்யணும்?
என்ன செய்ய வேண்டும்? அனைத்து முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் லிகிதத்தை கொடுப்பது என்னுடைய வழக்கம்.
ஓ ஓ எல்லாருக்கும் நான் லிகிதம் தரணும், அவ்வளவுதானே.
ஆமா.
நான் கொடுத்துறவா போலாம்.
ஈரேழு பதினான்கு உலகங்களையும் இந்த கபாலசூரன் பெயரை கேட்டாரே கிடு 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 வேணும். ஆனால் அதிகாலை அவைக்குள் நேரமாயிற்று. ஏய் காகா,
நீ சீர்வதே சிங்கக்குட்டி, பாய்வதே புலிக்குட்டி, ஓடுவதே கன்று குட்டி, துன்றத்துல மட்டும் நல்லா பண்ணி குட்டி. ஏங்க பண்ணி இன்னும் பாவது ஒரு ஜாதி பண்ணி பத்து குட்டி போட்டு ஒன்பது குட்டி ஐயோ துண்ணுத்து, மீதி ஒரு குட்டி, அந்த ஒன்பது குட்டி பால் அந்த ஒரு குட்டி அப்படி இருக்கான்.
யார் பன்றி? சும்மா கொழு கொழு கொழு.
பழைய பழைய பொம்மால உன்ன மாதிரியா இருக்கும். யாரம்மா இது புது மாடல் பொம்மால இருக்கலாம். விடு.
இந்த கபாலசூரன் எப்படி உருப்படமான கனகபுரி நாடு, கனக வேந்தர் கனகவல்லி அம்மையார் அவரை திருமணத்தை முடித்து பல ஆண்டுகள் உருண்டோடி விட்டார்.
எப்பாடி நாடே அண்ணா அம்மையா. ஆமாங்க ஆமாங்க,
உருண்டோடியும் இருவருக்கு மாலை செல்வம் இருக்கவில்லை.
அவனுக்கு சாமார்த்தி இல்லை, விட்டுக்கிறான்.
இல்லை. அந்த கனகபுரி நாட்டு மன்னனோ அந்த சிவனை குறித்து தவம் புரிந்தார்.
ஏய் அப்பாரம்
சிவனானவர் கனி கொடுத்தார்.
ஆ கனி ஆ
அந்த கனியை கொடுத்த போது அந்த அம்மையார் அதை உட்கொண்டார். கனி உட்கொண்ட போது அம்மையார் நிறைமாத கர்ப்பிணியார்.
ஏய் ஓ நிறைமாத கர்ப்பிணி.
கர்ப்பிணியான போது அவர் என்ன செய்தார்?
அப்புறம் ம் எதற்கு?
நாட்டு மக்கள் ஓடி வந்தார். காட்டுக்குள்ள இருக்கிற மிருகங்கள் நாட்டுக்குள்ள புகுந்து விட்டன.
ஏய் பயிர்களை நாசம் செய்து கொண்டு அப்புறம் ஏய்
செய்துவிட்டன. பயிரை காக்க வேண்டும் எனத்தார். நாட்டு மக்கள் குறைத்திருக்க அந்த கனகவேந்தன் காட்டுக்கு சென்றார்.
ஏய் காட்டுக்கு சென்று வேட்டையை முடித்து விட்டு ஏய் அப்புறம்
வேட்டையாடி முடித்து விடாய் தீர்த்துக் கொள்ள ஒரு தடாகத்திற்கு சென்றார்.
தடாகத்துக்கு எதற்கு?
அந்த குளக்கரையிலே ஒரு பெண்ணானவள் குடம் எடுத்து ஜலம் எடுத்து ஓடி வருகிறார்.
புரியவில்லை.
புரியவில்லை. குடம் எடுத்து ஜலம் எடுத்து வருகிறார்.
ஏய் ஏய் செல்வி என்றால்
வருகின்ற பெண்ணானவள் அவள் விழியோ சேல் விழி. அவள் பார்வை, அதாவது சேல்விழி எல்லோருக்கும் இருக்கா.
ஏய் பெண் ஒன்று ஒன்று.
நூற்றுக்கு ஒரு பெண், ஆயிரத்துக்கு ஒன்று, லட்சத்துக்கு ஒன்று. அவள் கனிய குலத்து பெண்.
அப்புறம்
அந்த பெண்ணை பார்த்தவுடனே மன்னனுக்கு மோகம் வந்துவிட்டது.
பின்ன வராதா?
தாகம் தணிந்தவன் மோகத்தோடு சென்றான்.
ஏன் வராதாண்ணா?
அந்த மோகத்தோடு சென்று பெண்ணை சேர்த்து ஆலிங்கனம் செய்து
அடடடடடடடடா, சந்தோஷமா இருந்து விட்டான்.
உடலுறவு கொண்ட போது பெண்ணு கற்போ திறந்து விட்டது.
ஏய் என்னங்க?
அதனால் இந்த நாட்டு மண்ணை திருமணத்தை முடித்துக் கொண்டால் ஆட்சிக்கு ராணியாகி விடலாம்.
ஆமாம், ஓ நாட்டுக்கு ராணி ஆகி விடலாம்.
அப்படி அந்த கனவு நாடு வந்தார்.
அந்த மன்னரோடு கூட வருகிறாள் அவள்.
கனவு நாட்டை வருகின்ற போது அந்த மாயார் நிறைமாத கர்ப்பிணியார்
ஏய் அடடா, குழந்தை இன்றோ நாளே பிறக்க போகும் நிலைமையில் இருக்கிறான்.
பிறக்கின்ற அளவிருக்கிறார்கள்.
அப்புறம்
பார்த்தால் அந்த கனியை உணர்த்துவேன்.
ஏய்
என்ன கேட்டால் தெரியுமா? அந்த வேல்விழியானவன் என்ன சொல்லுகிறான்?
ஏய் என்ன
என்னை நீ திருமணம் செய்து கொண்டால் இந்த நாட்டுக்கு நான் ராணியாகலாம்.
ஆமாம்.
ஆனால் உன் மனைவி இருக்கக்கூடாது, உனது மனைவி வைத்திருக்க கருவிக்க கூடாது.
ஏய் அடா பாவிகளா. அப்புறம்
அற்பாசைக்காக மன்னன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
தன் மனைவி என்றும் பாராமலே நிறைமாத கர்ப்பிணியை முகத்திரைய தலையணை வைத்து அவளை அழைத்து கொன்று விட்டான்.
ஏய் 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 ஆண்டகோ ஆண்டகோ, ஒரு தேவடியா சொல் கேட்டு தன் மனைவியை தலைக்கான வச்சு கொன்று விட்டாங்க. அக்காரா ஓய்.
முகத்திலே தலையினை விட்டு அழித்து கொன்று விட்டான்.
அப்புறம்
கொன்ற பிணத்தை நாட்டு காட்டு கழித்து சென்றான்.
சென்று காரம் உதார்.
கானகத்திலே ஒரு காலை புதர், அந்த புதரிலே கலத்து விட்டான்.
அப்புறம்
புதரிலே கலத்த போது தீட்டு ஒழித்தது.
ஏய் அடடடடடடடா, அந்த அந்த பிணமாது எழுது கொண்டிருக்கிறது.
தீயானது எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த பிணமானது எரிந்த போது அந்த கருவானது படீர் என்று வெடித்தது.
ஏய் வெடித்து கருமாரி நத்தனமாடா தத்தாத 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 என்று கருமாரி நத்தனம் ஆடிக்கொண்டு.
வெடித்த உடனே கருமாரி கருமாரி உப்பணமாகிவிட்டது.
அப்பாரா
உற்பணமான கருமாரி உதவி வேண்டும் இருக்கார்.
ஏய்
தன் கரத்திலே கவாலத்திலே ஒரு அரக்கனை வளைத்தார்.
ஒரு அசுரனை படைத்தார்.
அவன்தான் இந்த கபால
கபாலசூர.
என் பிறவிலே பிறந்த போது எனது அன்னையின் தொப்புள் கொடிதான் இந்த தேவன்.
அப்பாரம் ஏய்
என் கரத்திலே கொடுத்து இந்த நாட்டு மக்களை கண்ணை இமைவால் காக்க விட உரைத்து விட்டார்.
சாரி
கருமாரி அவதாரத்தால் பிறந்தது எனக்கு கபால சூரன் பேர் வைத்தார்.
பேர் வைத்தார்கள்.
எனக்கொன்று ஒரு நாடு சிவலிங்க கோட்டை எனக்கு ஒரு மனைவி கோமளவல்லி.
ஒரு நாடு மனைவி என்ன வள்ளியா?
கோமளவல்லி, கோமளவல்லி தான்
கோமண வள்ளியா? என்னங்க பேரு கோமண வள்ளி, டவுசர் வள்ளி. சரி விடு.
எனது மனைவி. எனது பல ஆண்டுகள் உருண்டோடி இதுவரை எங்கள் இருவருக்கு பிள்ளையே பிறக்கவில்லை.
ஏய், உனக்கும் சாணாட்சி இல்லை.
விளங்காத பிள்ளை பிறக்காத கோரத்திற்காக நானும் மன வருத்தத்தோடு சென்றேன்.
விடு. ஏய், என்ன செய்தாய்?
என்னை இது வரிசை வரிசையாக சென்று கொடுப்பார்கள்.
என்ன செய்தாய்?
தேவச்சபைக்கு செல்கிறார்கள்.
இல்லை, குழந்தை இல்லை என்று என்ன செய்தாய்?
தவசபைக்கு சென்று அந்த குழந்தையை பெற வேண்டும் என்பதற்காக இப்போது போக போகிறோம் அல்லவா? அங்கல்ல தேவ சபை.
ஓஹோ, குழந்தை இல்லை என்று என்ன நாட்டுக்கு நீ என்னென்ன செய்தாய்?
கோயில்களை இடிப்பது, குளங்களை துப்பது, யாருக்கும் இல்லை பிறக்கப்படாது.
ஆம், துப்புடா. யாரும் குழந்தை பேத்து கூடாதுடா.
எந்த எனக்கு பிள்ளை இல்லை என்று சொன்னால் ஒருவருக்கு விளக்கப்படாது.
குத்தா கல்யாணம் வெளியே வந்து பாடுங்கடா. ஆ, அது அது ஆம், நம்ம நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது.
தடை உத்தரவிட்டு விட்டேன்.
ஆம் ஆம், இதே ஏதோ கேட்டீர்கள் என்ன?
பார்த்தறியா என்ன
அது என்ன தெரியுமா? அந்த தேவேந்திர தேவசபை கூட்டுக்கிறானா?
மதுரை இதுவரை வரவில்லையே.
தங்களுக்கு லிகிதம் வந்ததா? வரவில்லையா? அப்படி என்றால் நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டார். அந்த தேவேந்திர சும்மா விடக்கூடாது. தேவேந்திரா!